Alagarkovil அருள்மிகு ஸ்ரீகள்ளழகர் திருக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு, கோவிந்தா கோஷம் முழங்க பக்தர்கள் சுவாமி தரிசனம். மதுரை மாவட்டம் அழகர்கோவில் அருள்மிகு ஸ்ரீகள்ளழகர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி விழாவை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி கடந்த சில தினங்களாக பகல்பத்து உற்சவ திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து தினமும் கோவில் உள்பிரகாரத்தில் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக சொர்க்கவாசல் திறப்பு விழா இன்று அதிகாலை நடைபெற்றது. இதில் மேளதாளம் முழங்க வர்ணக்குடை, தீவட்டி பரிவாரங்களுடன் காலை ஐந்து முப்பத்தைந்து மணிக்கு கள்ளழகர் என்கிற சுந்தரராச பெருமாள் சொர்க்கவாசல் வழியாக வந்து அங்குள்ள சயன மண்டபத்தை சுற்றி வந்து அதே மண்டபத்தில் எழுந்தருளினார். முன்னதாக நம்மாழ்வார் பரமபத வாசல் வழியாக பெருமாளை வரவேற்கும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு விசேஷ பூஜைகள், சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. சர்வ அலங்காரத்தில் சுந்தரராச பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வைகுண்ட ஏகாதசியையொட்டி நடந்த இந்த விழாவில் கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் சுற்று வட்டாரத்தில் இருந்து திரளான பக்தர்கள் கோவிலுக்கு வந்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் வெங்கடாசலம், இணையாணையர் செல்லதுரை மற்றும் அறங்காவல் குழுவினர்கள், கண்காணிப்பாளர்கள், உள்துறை அலுவலர்கள், கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். அப்பந்திருப்பதி போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
ॐ नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। विष्णोररातमस विष्णो पृष्ठमस विष्णो श्रोत्रे विष्णास्योरस विष्णो ध्रुवमसि वै नममसि विष्णवे त्वा।
नमो नमो श्री नमो नमो श्री नारायण नमो नमो श्री नमो नमो श्री नारायण नमो नमो श्री नमो नमो श्री नारायण नमो नमो श्री नमो नमो श्री नारायण।
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசனுயர் தோற்றம், சங்க சக்கரமும் ஏந்தி அபயமருள் வெங்கடேசன் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஸ்ரீனிவாசனே கேசவ ஸ்ரீரா ஸ்ரீ ஸ்ரீவத்சா வெங்கடரமணா பார்த்தசாரதி பாண்டுரங்கனே விட்டல விட்டல் ஜனார்தனா ராமச்சந்திரனே ஹரே கிருஷ்ணனே மச்சரூபாய கூர்ம அவதார வராகமூர்த்தி வாமன வடிவே சிம்ம நரசிம்ம பரசுராமனே ராம ராம ஸ்ரீ கோகுல கிருஷ்ணா பலராமனே கல்கி ரூபாய கீத கோவிந்த நந்தகோபனே பத்மநாபனே கேசவநர்த்தன ஏழுமலையானே கோபநந்தனா ரிஷிகேசனே நமோ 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 நமோ. விஷ்ணு அவதாரன் கிருஷ்ண சைதன்யன் வேத சன்மார்க்க பாதன், பக்த ஜன கோடி வந்து பணிகின்ற பரம சந்தான ரூபன். கர்ம பலன் தீர தர்மம் அது வாழ ஏழு மலையேறி தொழுவோம். சர்வகுண ரூபன் நாமம் அதை பாடி சகல சுகம் வேண்டி அழுவோம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
ஹயக்ரீவனே கபிலவஸ்துவே ஸ்ரீ பாலாஜி கண்ணபிரானே காகுந்தனனே மதுசூதனனே மாதவநாதா முரளிதரனே பத்மநாபனே கார்முகில் வண்ணா பரமதயாளா தாமோதரனே திரிவிக்ரமனே ராதா கிருஷ்ணா ராகவநாதா ஸ்ரீ ஜெயதேவா சர்வதயாபர மகாவிஷ்ணுவே மார்கபந்துவே காளிங்கன.
நமோ நமோ. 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 நமோ நமோ.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.